Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Mahanyasல ஜார்ஜெட் ஷிஃபான் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்குறோங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜரி செக்டு சாரீ கலெக்ஷன்ஸ். ஜரியில் வந்து உங்களுக்கு செக்டு வெரைட்டி உங்களுக்கு பேக்ரவுண்டில் வந்துடும் இந்த சாரியில். ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு 2600 அந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய chiffon Poonam. So high end சாரீங்க. சாரியோட ரேட் அதிகமாக இருந்தாலும் ஸ்டஃபோட குவாலிட்டி செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு இந்த எலைட் கலெக்ஷன்ஸோட சேர்ந்ததுங்க. நல்லா ராயல் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு மஸ்டர்ட் எல்லோ பார்க்கலாம். So light shade of yellow உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு பிரிண்ட் டிசைன், டிஜிட்டல் பிரிண்ட் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜரி செக்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து முந்தான சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு இதே டிசைன் தான் வரும். ப்ளவுஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ இதுதான் ப்ளவுஸு. ஸோ இதோட உள் வியூ பார்ப்போம். இதுதாங்க, இதுதான் வெளியே உங்களுக்கு தெரியக்கூடிய டிசைன். ஓகே, சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி தான், உங்களுக்கு செக்டு பேட்டர்னாகவும் வருது. ப்ளவுஸ்லையும் உங்களுக்கு ஜரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரீ உங்களுக்கு நல்லா ஒரு கிளாஸியான ஒரு வியூ இருக்கும். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ பிங்க் பேக்ரவுண்டில் உங்களுக்கு பார்க்குறதுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் லுக் இருக்குங்க. டிஜிட்டல் பிரிண்ட் மட்டும் இல்லை, சாரியை நம்ம நல்லா ஜூம் பண்ணி பார்த்தோன்னா அங்கே பாருங்கள், செக்டு பேட்டர்னும் இருக்குது, ஜரியும் இருக்குது. ஸோ நல்லா கிளாஸியாக சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் தான் இது. ஸோ ப்ளவுஸ் இது. ஓகே, ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்குது Mahanyas. Mahanyas வந்து பார்த்திங்கன்னா விளக்குத்தூண் கீழே வாசலில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிளாஸியாக ரொம்ப யூனிக்காக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ நீங்கள் வந்து பெஸ்ட் ஆஃப் சாரீஸ் எடுக்கணும், செம்மையான ஒரு லுக்கில் இருக்கணும், யூனிக்காக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம Mahanyas ஷோரூம் தாங்க. இது முந்தான சாரீ பேக்ரவுண்ட் எல்லாம் ஒரு கலர்லையும் ஃப்ளாரல் டிசைனும் கொடுத்துருக்காங்க. முந்தானில் ஜரி வந்துடுது, டபுள் பார்டரில் ஜரி வந்துடுது, ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு ஜரி வந்துடுது. ஓகே, சூப்பராக இருக்குல்ல? ஸோ இந்த சாரீ உங்களுக்கு வந்து ஷிஃபான் ஜார்ஜெட் சாரீ வித் உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் வருது. அது மட்டும் இல்லாமல் ஜரி செக்டும் வருது. ரொம்ப அழகான ஒரு சாரீ வெரைட்டி. அவங்க பாருங்கள் எவ்வளோ டக் டக்குன்னு மடிக்கிறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஈஸியாக மடிப்பு விழுகக்கூடிய சாரீ, ஈஸி டு மெயின்டைன், டக்குன்னு நம்ம கட்டிக்கலாம். ஸோ ரொம்ப நம்ம வந்து மெயின்டைன் பண்ணி அயன் பண்ணி கட்டுற மாதிரிலாம் இருக்காது. ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். ஸோ இது வந்து முந்தான ஜரி வருது. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு செக்டு ஜரி கொடுத்துருக்காங்க. ஓகே, டபுள் சைடு வந்து ஜரி வந்தது. இது ப்ளவுஸு. ஓகேண்ணா, ஓகேண்ணா, அடுத்த சாரீ காட்டுங்க. ஸோ இதெல்லாம் பயங்கர ட்ரெண்டியாக கிளாஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக unique variety of saree. So soft collections தான் எனக்கு பிடிக்கும், பூனம் கலெக்ஷன்ஸ் தான் பிடிக்கும்னா லோ ரேஞ்சஸை விட இந்த மாதிரி ஹை எண்ட் ரேஞ்சஸில் நம்ம சாரீ கலெக்ஷன்ஸ் எடுத்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போனோம் அப்படின்னா பயங்கர கிளாஸியாக இருக்கும். ஓகே, இது வந்து முந்தான. ஓகே, ஸோ ஹை ரேட்டில் வந்து நம்ம எப்பயுமே வந்து ஒரு பட்டு சாரீ அந்த மாதிரி சாரீ தான் நம்ம எடுப்போம். ஸோ இந்த மாதிரி ஜார்ஜெட் சாரீ ஹை ரேஞ்சஸில் பார்க்கும்போது ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். இது ப்ளவுஸு. ஸோ பார்க்கும் போதே அவ்வளோ அழகாக இருக்குது. கெட்டணும் அப்படின்னா பயங்கர கெத்தாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் தான்.
தெரியாத அளவுக்கு அந்த மாதிரி பண்ணிருக்காங்க உள்ள. சூப்பராக இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி பட்டு சாரீஸ் நம்ம வந்து ஹை எண்டில் எடுப்போம். ஸோ இந்த மாதிரினா பூனம் சாரீ நம்ம 200, 300, 400 இந்த ரேஞ்சஸில் தான் எடுப்போம். பட் இந்த பூனம் ஷிஃபான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2000 ரேஞ்சஸில் வரக்கூடிய வெரைட்டி. பட் அந்த அளவு குவாலிட்டி ஸ்டஃப் சூப்பராக இருக்குங்க. செமையாக இருக்குது பாருங்கள். இது வந்து முந்தான ஒரு ஒயிட் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இதுக்கு ப்ளவுஸ் இதுதான். ஓகே, ஸோ அடுத்த கலர் பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜார்ஜெட் ஷிஃபான் வெரைட்டியில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். ஸோ பிரைட்டனிங்கான ஒரு எல்லோ பார்க்குறோம்.
அந்த மாடலே இது ஒன்று.
இது முந்தான சாரீ ரன்னிங் ஃபுல்லாமே இந்த டிசைன் வந்துடுது. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இதுதான் ப்ளவுஸ்.
சட்டை காமிக்குது. இந்த ரோஸ் தான் எப்படி இந்த கலர் தான் வரும்.
ஓகே,
அது பார்டர் தானே அது.
ஸோ இன்றைக்கி பார்த்த இந்த ஜார்ஜெட் ஷிஃபான் சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். என்ன மாதிரியான வெரைட்டிஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்த இந்த வெரைட்டியில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்றத சொல்லுங்கள்.
சட்டை இந்த கலர்.
கஸ்டமர்ஸ்லாம் சாரீ கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. So last and final saree பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ஜார்ஜெட் ஷிஃபான் வெரைட்டியில். ஸோ இதில் உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் வருது. அது மட்டும் இல்லாமல் ஜரி செக்டு வருது.
ஆமாம், ஆன்லைன் மாடல்.
டபுள் சைடு பார்டர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைட்லையுமே உங்களுக்கு ஜரி பார்டர் வந்துடுது. இது முந்தான சாரீ ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். ஓகேண்ணே, ப்ளவுஸ் காட்டுங்க.
லைட் வெயிட்டாக இருக்கும், நல்லா
ஸோ ப்ளவுஸ் இதுதான்.
இந்த சட்டை
ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா மெதுவாக.